ஆனால் அன்னைக்கு அன்புமணிக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல. ஏதோ சித்தின்னு சொல்லி ஆஃபீஸில் இருக்கவங்கன்னு சொல்லி விளாட்டு விளாட்றாங்கன்னு சொல்லி விளாட்றாங்க. ஆனால் இப்போ அப்படியே ட்ரெண்டு மாறிடுச்சு. இந்த ஃபோட்டோ வெளியில் வந்தவுடனே மகன் வந்து உள்ளே நடக்கிறது வெளியில் சொல்ல முடியாமல் தான் அடக்கி வச்சுருந்தாரு. ஆ ஐயா வச்சுருக்காரு, காசு இருக்கு வச்சுருக்காரு, என்ன அப்போ அவர் இன்றைக்கா கூப்பிட்டு வந்தார்?
அவ்வளோதான். ம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த பிள்ளை ஆசைப்பட்டுருக்கு. செங்கோட்டையனை பார்த்து வளர்ந்தவர் தான் யார்? எடப்பாடியார். செங்கோட்டையன் செவுத்தை பிடிச்சி நடக்கும்போது இவர் திண்ணையை பிடிச்சி நடந்தவர் தான் எடப்பாடியார்.
நாடக காதல்னு சொல்றவரே நாடக கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப இணையதளத்துல பரவலாயிட்டே இருக்கு.
அதுக்காக அந்த அம்மா நூறு பர்சன்ட் கரெக்டுன்னு சொல்ல முடியாது யார் சௌமியாவை.
ம்.
ஏன்னா அவருக்கு அரசியல் வெறி இருக்குது, ஆசையெல்லாம் கிடையாது, வெறி இருக்குது.
ம். ம்.
கூடயே வச்சுக்கிட்டு இன்றைக்கி சொத்து எழுதி வச்சுருக்காரு, ட்ரஸ்ட் எழுதி வச்சுருக்காரு, கட்சியை கேட்டாலும் அந்த பிள்ளைக்கு கொடுத்துருவாரு.
ம். ம்.
என்ன பண்ணிட்டு போகிறாரு, அவர் கட்சி தானேயா அப்படின்ற ஒரு குரூப் ஒரு பக்கம் இருப்பாங்க. எல்லாமே சொந்தக்காரன் தானே. ஒரு பெரிய கவுண்டரு, நடு கவுண்டரு, சின்ன கவுண்டருன்ற மாதிரி தானே போயிட்டுருக்கு.
ம்.
அது பிரச்சனை கிடையாது. இப்போ எடப்பாடியாருக்கு பத்து எம்ஜிஆர் பட பேரை சொன்னால் கூட தெரியாது அவர்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், கடந்த ஜூன் மாதம் அறுபதாவது திருமண தினத்தை சரஸ்வதி அவர்களோட டாக்டர் ramadoss அவர்கள் கொண்டாடினாங்க.
அது மனைவியை அவரோட தானே கொண்டாட முடியும்.
தற் தற்போது ஐம்பதாவது திருமண தினத்தை வந்து சுசிலா அவர்களோட கொண்டாடி இருக்காங்க. இவ்வளவு நாள்
அது ஒரு மனைவின்னு அவர் சொல்கிறாரு. அது இப்போ தான் தெரியுது வெளியில்.
இவ்வளவு நாள் பொது வழியில அது குறித்து எந்த போட்டோ புகைப்படங்கள் வெளியாகல. அன்புமணி ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கு இடையே பிரச்சனை உருவானதுக்கு பிறகுதான் இந்த போட்டோக்கெல்லாம் வெளியே வந்திருக்குது. அவருடைய ஆதரவாளர்கள் தான் ஐயாவோட பிம்பத்தை சீர்குலைக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இதில் சீர்குலைக்கிறது அவர் கல்யாணம் பண்ணுவார், மித்தவன் சீர்குலைப்பான்றது தான்.
ம்.
அவர் பண்ணதை தானே பண்ணுறாரு. அது அவர் தான் அவராக சீர்குலைக்கிறார். நடந்த சம்பவத்தை ஒரு ஃபோட்டோவை வெளியிடுறாங்க, அது என்ன சீர்குலைக்கிறதாகும்?
இல்ல சமூக நீதி கட்சின்னு சொல்றாங்க.
சமூக இதுதான் நீதி.
ம்.
தன்னுடைய அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து நம்மகிட்ட பணியாற்றுற பல பேர் சம்பளமே தர மாட்டுறாங்க.
ம்.
ஆனால் அந்த பெண்ணை வந்து தன் மனைவியாக்கி இவ்வளோ தூரம் வாழ வச்சு நூறு கோடி இரநூறு கோடி சொத்து எழுதி வச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய சமூக நீதி அது?
ம்.
கரெக்டு தானே அது?
கரெக்ட்.
எத்தனை பேர் வேலை பார்க்குறது சம்பளமே தர மாட்டான், போனஸ் போட மாட்டுறாங்க.
ம்.
அவர் வந்து தன் மனைவியாகவே பாவிச்சிருக்காரு அப்படின்றது, அதுவும் வந்து அதுக்கு விஷய விழாவும் கொண்டாடி இருக்காரு அப்படின்றது தான் சமூக நீதி. வேற என்ன?
அதை ஏன் இவ்வளவு நாளா பொது வெளியில சொல்றதுக்கு என்ன தயக்கம்?
இப்போ தான் தோணி இருக்குது. மனிதர்களுக்கு எப்போ தோணுமோ அப்போ தானே சொல்ல முடியும். நம்ம நினைக்கிற நேரம்லாம் சொல்ல முடியாதுல்ல. அந்த காலத்தில் வேணாம் வேணாம்னு நினச்சிருப்பார், இப்போ சொல்லலாம் இப்போ சொல்லலான்னு. கடைசியில் ஒரு நாள் வந்து கடை கத்திரிக்காய் முத்தினா கடை தெருவுக்கு வந்தாகணுன்ற மாதிரி வந்திருக்கு.
ம். வன்னியர்கள்ட்ட இருந்து என்ன அந்நிய படத்தை நினைக்கிறாங்க, நான் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ramadoss அவர்கள் ஒரு ஆவேசமா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அன்புமணி மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அன்புமணி மேலே என்ன ஆக்ஷன் இருக்குது? இப்போ அவர் வந்து ஒரு மனைவியை திருமணம் பண்ணியிருக்காரு. இது அந்த அம்மா அன்புமணியை தூக்கி வளர்த்துருக்கும் சின்ன வயசில்.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஆனால் அன்னைக்கு அன்புமணிக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல. ஏதோ சித்தின்னு சொல்லி ஆஃபீஸில் இருக்கவங்கன்னு சொல்லி விளாட்டு விளாட்றாங்கன்னு சொல்லி விளாண்டுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கட்சியும் பணமும் பறி போயிருன்றப்ப அன்புமணி அலறாரு. அதை தந்தைக்கு எதிராக வெளியே சொல்ல முடியல. ஸோ இவ்வளோ நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அன்புமணி மீது தான் கோபத்தில் இருந்தாங்க.
ம்.
பெத்த தந்தை இருக்கும்போது அவரை அழித்து விட்டு கட்சியை கைப்பற்ற பார்க்குறாரு பணத்துக்காக அது. ஆனால் இப்போ அப்படியே ட்ரெண்டு மாறிடுச்சு. இந்த ஃபோட்டோ வெளியில் வந்தவொடனே மகன் வந்து உள்ளே நடக்கிறது வெளியில் சொல்ல முடியாமல் தான் அடக்கி வச்சுருந்தாரு. அடக்கி வச்சுட்டு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி சௌமியா அன்புமணி மீது ஒரு தவறான குற்றச்சாட்டு வந்துச்சு. சௌமியா அன்புமணி தான் இந்த சண்டை காரணம்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம கூட அப்படி தான் போட்டிருந்தோம்.
ம்.
ஆனால் இப்போ வந்து என்னென்னா சௌமியா அன்புமணி ஆத்திரப்பட்டதே இவருடைய லீலைகள் காரணமாகத்தான்ற மாதிரி வருது.
ம்.
சரியா? அப்போ மகன் இருக்கும்போது மாமனார் மூன்று இரண்டு மூன்று பெண்களோட தொடர்பு வச்சுருக்காரு அப்படிங்கிறது அதில் கொதிச்சு தான் அந்த அம்மா செஞ்சுட்டாங்க. அதுக்காக அந்த அம்மா நூறு பர்சன்ட் கரெக்டுன்னு சொல்ல முடியாது யார் சௌமியாவை.
ம்.
ஏன்னா அவருக்கு அரசியல் வெறி இருக்குது, ஆசையெல்லாம் கிடையாது, வெறி இருக்குது.
ம். ம்.
ஹிந்தியில் என்னைக்கு பேசினாரோ அன்னைக்கே வந்து அவர் தமிழ் மக்கள்கிட்ட இருந்தும் வன்னிய மக்கள்கிட்ட இருந்தும் அந்நியப்பட்டு விட்டார். அது வேறு விஷயம்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் இந்த விவகாரம் ஐம்பது வருஷம் கழித்து ராமதாஸ் அவர்கள் இந்த விழா கொண்டாடினது வந்து உண்மையிலே அன்புமணிக்கு செய்த குடும்பத்துக்கு செய்த ஒரு துரோகமாக தான் இன்றைக்கி பார்ப்பாங்க. அன்னைக்கு மூணு மனைவி, ரெண்டு மனைவி, நாலு மனைவிலாம் இருந்திருக்கலாம் ஒரு காலத்தில், ஐம்பதுகள் அறுபதுகளில்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி இருக்கா? இன்றைக்கி அப்படி கிடையாது. சட்டமும் மாறிடுச்சு. நீங்கள் சுதந்திரத்துக்கு பிறகு வந்த சட்டத்திலேயே
பலதார மணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் வந்துருக்கு.
சட்டம் வந்துருச்சு.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணமே பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த அந்த சட்டம் வந்த புதுசில் அந்த சூட்டில் சூட்டோட சூடாக பண்ணியிருப்பார். அதனால கல்யாணம் பண்ணாமே வச்சுருந்துருப்பார். கல்யாணம் பண்ணால் குற்றமாயிரும், இப்போ வயசாயிருச்சுன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க விடுங்கன்ற மாதிரி விட்டுருவாங்கன்னு நினச்சிருந்துருக்கலாம். அது இன்னைக்கு இடிக்கும்ன்றது ராமதாஸ் அவர்கள் இவ்வளோ நாள் நினச்சிருக்க மாட்டார். இன்றைக்கி வச்சு ஆப்படிக்கிறாங்க எல்லாரும்.
சார், இப்போ அவரே வந்து நாடக காதல்னு சொல்றாரு, சமூக நீதினு சொல்றாரு. விமர்சனங்கள் எப்படி வைக்கப்படுதுன்னா, நாடக காதல்னு சொல்றவரே நாடக கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப இணையதளத்துல பரவலாயிட்டே இருக்குது. ம்.
ஆமாம், அவர் என்ன சொன்னாரோ அவரே அதை செய்யும்போது ஒரு மனிதன் வந்து வாழ்ந்து காட்டினான்னா அவன் சுத்தமாக வாழ்ந்து காட்டணும். கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டிட்டு தான் உன் கையை வந்து எய்தாப்புல நீட்டணும்.
ம்.
அண்ணா சொன்ன மாதிரி நீ ஒருத்தரை பார்த்து இப்படி நீட்டினேன்னா உன்னை பார்த்து ஒரு விரல் நீட்டிக்கிட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி.
ம்.
அதை ராமதாஸ் தெரிஞ்சுக்கல. ஸோ என்ன இருந்தாலும் ராமதாஸ் செய்ததை பெண்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? பெண்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது வந்து ஒரு ஜாதி கட்சியாக இருக்கிறதுனால அந்த ஜாதி கட்சிக்காரன் தலைவர் தானே ரெண்டு பொண்டாட்டி தானே வச்சுருக்காருன்றது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க கிராமத்தில். அந்த காலத்தில் பண்ணாருங்க, வயசானவர் அந்த காலத்தில் பண்ணிட்டார், இப்போ என்ன இப்போ எவன் பண்ணலை அப்படின்னு திருப்பி சொல்லுவாங்க.
ம்.
சொல்லும்போது அது இது ஒரு பெரிய மக்கள் மத்தியில் இந்த ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வாழ்ந்து, அதாவது இவர் ஏதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டார், வன்முறை பண்ணிட்டாருன்னா அது எகென்ஸ்டாக போகும். ஆனால் இவர் மூணு நாள் பொண்டாட்டி வச்சிருந்தா கூட கிராமத்தில் கவலைப்பட மாட்டாங்க. இருக்கட்டும், ஐயாட்ட காசு இருக்குது, இருக்கவன் பண்ணுறான், உனக்கு என்னான்றாங்க.
அது பெரிய விஷயமா தெரியாது.
ஸோ இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலைன்னா கூட ஓவராலாக தமிழ்நாட்டில் பிற மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் மத்தியில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்திருக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த மீன்ஸ் போட்டு அடித்து இது பண்ணுறாங்க, உருவாக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி.
மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பே உருவாக்கி இருக்கோம். ம்.
இப்போ வந்து இது அன்புமணிக்கு ப்ளஸ்ஸாக போயிடுச்சு. இனி ராமதாஸ் அரசியலில் வந்து வன்னிய மக்கள் ராமதாஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கரும்புள்ளியெல்லாம் மாறாது.
இது ஒரு கருப்புள்ளியா மாறிடுன்னு நினைக்கிறீங்க. ம்.
வன்னிய மக்கள் கவலைப்பட மாட்டாங்க. நான் ஐயா வச்சுருக்காரு, காசு இருக்கு வச்சுருக்காரு, என்ன இப்போ அவர் இன்னைக்கா கூப்பிட்டு வந்தார்?
அவ்வளோதான். ம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த பிள்ளை ஆசைப்பட்டுருக்கு வச்சுக்கிட்டாரு, கூடயே வச்சுக்கிட்டு இன்றைக்கி சொத்தை எழுதி வச்சுருக்காரு, ட்ரஸ்ட் எழுதி வச்சுருக்காரு, கட்சியை கேட்டாலும் அந்த பிள்ளைக்கு கொடுத்துருவாரு, என்ன பண்ணிட்டு போகிறாரு, அவர் கட்சி தானேயா அப்படின்ற ஒரு குரூப் ஒரு பக்கம் இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அன்புமணி குரூப் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ க நீ அவரை யாரை வேணாலும் கூட்டி கல்யாணம் பண்ணிடுவ, எங்களை இப்போ பிள்ளையை பெற்று போட்டுட்டு யாருக்கு வேணாலும் சொத்தையும் கட்சியும் எழுதி கொடுத்துருவியா அப்படின்றது இவரோடது. இது வந்து பட்டிமன்றம் வைக்க வேண்டிய ஒரு விவாத பொருளாக மாறிடுச்சு. அதனால தான் இப்போ பட்டிமன்றமாக போயிட்டுருக்குது. ஆறு மாதமாக போயிட்டுருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரும்போது ராமதாஸுக்கு மேலும் மைனஸ் ஆகுது. மைனஸ் ஆகும்போது அவரோட அரசியல் வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாயிரும். வர எலெக்ஷனில் ரெண்டு பாமக தான், ஒரு பாமக கிடையாதுன்றது உறுதியாயிடுச்சு.
ம். ramadoss அவர்களோட மகள் காந்திமதி அவர்கள் வந்து நிறைய பொதுக்கூட்டங்களும் இப்ப காண முடியுது. நேற்று கூட வன்னியர் சங்க மாநாட்டு மாவட்ட செயலாளர்களோட வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. அன்புமணிக்கு பிறகு ஒரு ஐகானிக்கா இவங்களை வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் இப்போ அன்புமணினால் நம்ம பட்ட அசிங்கம் போதும்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா, நான் தானே உன்னை ஆக்குனேன், வெளியாள் ஆக்குறேன்னு தானே நீ பயப்படுற, யாரா அந்த இன்னொரு அம்மா கையில் கட்சி போயிருந்தானே பயப்படுற, அதெல்லாம் போகாது, நம்ம குடும்பத்தில் தான் இருக்கும்.
ம்.
என் மகளை ஆக்கிட்டு போகிறேன், இப்போ என் மகளுக்கு சொத்து எழுதி வச்சுட்டு போகிறேன், கட்சி என் மகளுக்கு எழுதி வச்சுட்டு போகிறேன், நீ தான் அடங்க மாட்டுற, நீ எனக்கு எதிராக செயல்பட்டு என்னை அசிங்கப்படுத்தி இத்தனை வருஷமாக ஐம்ப ஐம்பது வருஷமாக சத்தமில்லாமல் வாழ்ந்த சாணி அடி வாங்க விட்ட, உனக்கு இன்னைக்கு கட்சி கிடையாதுன்றது தான் அவருடைய போக்கு, ramadoss அவர்களுடைய போக்காக தற்போது இருக்குது.
ம்.
காந்திமதினா இப்போ என்ன சொன்னால், உனக்கு இல்லைன்னா மகளுக்கு கொடுத்துட்டு போகிறேன் சொத்து, இதை சொத்து குடும்ப சொத்து எழுதி வைக்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு கட்சியாகவோ மக்கள் இயக்கமாகவோ மக்களுக்கான ஒரு போ போராடக்கூடிய ஒரு இயக்கமாகவோலாம் வைக்கல. அவங்க சொந்த கேம் ஆடுறதுக்கு என்ன இது மாதிரி அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறதுக்கு வன்னியர்களையும் மித்தவர்களையும் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க மாறி மாறி.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் கடந்த சில மாதங்களா உரசல் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமித்ஷாவை கூட டெல்லியில போய் சந்திச்சாரு, அதெல்லாம் மிகப்பெரிய இதா இருந்தது. எடப்பாடி அவர்கள் பேரணியில் அவர் அழைக்கப்படல அப்படின்னு ஒரு கருத்து முரண் வைக்கப்படுது. இப்ப ஐந்தாம் தேதி பத்திரிகையாளர் சந்திச்சு மனம் விட்டு பேச போறேன்னு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன பேசுவாரு?
என்ன பேசுவார்னு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, எட்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம இதை பற்றி, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இப்போ இந்த வீடியோலாம் இருக்குது. நீங்கள் தமிழ் குரலில் ஜீவா டுடேலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், செங்கோட்டையன் அடுத்த பொதுச் செயலாளராக காய் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறாருன்னு நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணோம்.
ம். ம். ம்.
செங்கோட்டையன் வரப்போகிறாருன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் அவர் வந்து அந்த பேனர் பஞ்சாயத்து வந்துச்சு.
ம்.
பேனர் பஞ்சாயத்து வந்தது பேனர் பஞ்சாயத்து கிடையாது, இது டெல்லியோடைய காய் நகர்த்தல்னு நம்ம போட்டிருந்தோம். டீட்டெயிலாக என்ன நடக்க போகுது, தேர்தலுக்கு நெருங்க நெருங்க என்னென்னலாம் நடக்கும்னு நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அவர்கள் டெல்லியில் வந்து ரெட்டலையை முடக்கிட்டு செங்கோட்டையன் கையில் கொடுக்குறது தான் அவரோட பிளான். அதற்கான காய் நகர்த்தல் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி செங்கோட்டையன் சொல்கிறாரா இல்லை தேர்தல் நெருக்கத்தில் சொல்கிறாரான்றது அஞ்சாந்தேதி தெரியும்.
எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் தங்கமணி அவர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்படுதில்ல, அதனாலதான் ஒரு முரண் இருக்கிறதா சொல்றாங்களே.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாமே சொந்தக்காரன் தானே. ஒரு பெரிய கவுண்டரு, நடு கவுண்டரு, சின்ன கவுண்டருன்ற மாதிரி தானே போயிட்டுருக்கு.
ம்
அது பிரச்சனை கிடையாது. வேலுமணி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய தொகுதியில் நிறையா பண்ணியிருக்கார். தமிழ்நாட்டில் வேறு யாருமே பண்ணாததெல்லாம் வேலுமணி பண்ணியிருக்காப்புல. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. கோவையை ஒரு வெளிநாடு போன்ற எந்த மாவட்டத்தை சேர்ந்த எந்த திமுகவும் சரி அதிமுக யாருமே செய்யாதது வேலுமணி செஞ்சுருக்காப்புல.
அவரோட தொகுதிக்கு போனால் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசணும்.
ஆமாம், ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. நம்ம அவர் எதிர்கட்சி ஏடிஎம்கேல இருக்கார், அவர் குளறுபடி அரசியல் பண்ணுறாரு, பாஜக காரனுக்கு அடிவரடியாக இருக்காருன்றதெல்லாம் அடுத்த விஷயம். ஸோ அப்படி ஒரு செட்டப் பண்ணி அவர் ஒரு சில தொகுதிகளில் தன்னுடைய செல்வாக்கை வச்சுருக்காரு. செங்கோட்டையன் பழைய பண்ணையார் மாதிரி. செங்கோட்டையன் என்ன பண்ணுறாருன்னா, தொகுதிக்கு மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல், அன்றாட பிரச்சனை இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அப்படியே ஒரு ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கான நாயகன்லாம் கிடையாது. பிரச்சனை இல்லாமல் அவங்க தொகுதியில் எதுவும் வந்து கேட்டால் உடனே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது, பதில் பண்ணி கொடுக்கறது, இதில் அவர் இருக்கார். எடப்பாடியார் என்ன பண்ணார்னா, அவர் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக செயல்படலை, சேலம் முதல்வராக மேயராக தான் இருந்திருக்கணும். அவர் சேலம் மேயர் அளவுக்கு தான் அவர் செயல்பட்டார். சேலத்தை டெவலப் பண்ணி விட்டார், மேம்பாலம் போட்டார், டெவலப் பண்ணி விட்டார், இவ்வளோ தான். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டை முன்னேற்றுறது யார்? உங்களுக்கு ஓட்டு போட்டு எல்லாம் வாயை பொழந்துட்டு மதுரைக்காரனும் திருநெல்வேலிக்காரனும் தூத்துக்குடிக்காரனும் கா சிவகங்கைக்காரனும் காரைக்குடிக்காரனும் உட்காந்துருப்பான். நீ வந்து உன் ஊர் மேயர் மாதிரி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரைட்டா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் வேலுமணியை பொறுத்தளவுக்கு சென்னைக்கும் அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் நிறையா பண்ணியிருக்காங்க, அதில் மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, பிஜேபிக்காரன் எப்படி வச்சு ப்ளே பண்ணுறான் அப்படின்னா, இப்போ வேலுமணிகிட்ட தான் ஏகப்பட்ட பணம் இருக்குது. ஸோ இவரை லாக் பண்ணிடுறான், நம்ம நம்ம சொல்கிறபடி கேட்கலன்னு லாக் பண்ணிடுவாங்கன்றது வேலுமணிக்கு தெரியும். அப்போ என்னென்னா, பாஜகவோடு இணைந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொங்கு பெல்ட்டில் ஏற்கனவே பாஜகவுக்கு சப்போர்ட் இருக்குது, ஏடிஎம்கேக்கு அடுத்து. அப்போ நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு ஆட்டையை போட்டு ஓட்டலாம் அப்படின்றது தான் அவருடைய பிளானு. அது பிஜேபி என்ன சொல்லுதோ அதை தான் வேலுமணி செய்வார். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது காரணம் உள்கூத்து வந்து செங்கோட்டையனை மதிக்கலைன்னுலாம் கிடையாது. செங்கோட்டையனை பார்த்து வளர்ந்தவர் தான் யார்? எடப்பாடியார். செங்கோட்டையன் செவுத்தை பிடிச்சி நடக்கும்போது இவர் திண்ணையை பிடிச்சி நடந்தவர் தான் எடப்பாடியார்.
ம்
இப்போ இது அரசியலில். அப்போ அவர் அப்பயே பெரியார். செங்கோட்டையன் எண்பதுகள் தொண்ணூறுகள்லேயே மிகப்பெரிய ஒரு ஒரு இதாக இருந்தவர் அந்த பெல்ட்டில், கொங்கு பெல்ட்டில் நெருக்கமானவர்.
அம்மாவுக்கு மிக நெருக்கமானவர், ரொம்ப எளிமையானவர்.
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார்.
ம்
ஜ இப்போ எடப்பாடியாருக்கு பத்து எம்ஜிஆர் பட பேரை சொன்னால் கூட தெரியாதவர்.
ம்
ஸோ அப்படி இருந்தவர் வந்து இப்போ இவர் அமைச்சரவையில் இருக்கார், தான் அரசியல். ஆனால் அவர் எங்கே செக்கு வைக்கணுமோ அவரை நகர்த்தி செக்கு வச்சுருவாங்க. இப்போ செக்கு வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தான் பிரேக் பண்ணோம் தமிழ்நாட்டில்.
ஆர்எஸ்எஸ் பேக்கப்பில் வேற ஒரு பிளான் பண்ணி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நடக்க போகுது.
சசிகலாவும் தினகரனையும் சேர்த்து வச்சு மூன்றாவது இன்னொரு அணியா உருவாக்கி அவரை பேரணி நடத்துற மாதிரி செங்கோட்டையன் பண்ணுவாரு, அவங்கள வச்சு தமிழ்நாடு.
இல்லை இல்லை, செங்கோட்டையன் தான் ஏடிஎம்கே.
ம்
செங்கோட்டையன் வெளியே போகிறாரு? செங்கோட்டையன் ஏடிஎம்கே ஆச்சுட்டு எடப்பாடி யாரை வெளியே அனுப்பிடுவாங்க. யார் யார் இருக்கீங்களா இருங்க, மித்தவங்க அடுத்த வண்டியில் ஏறி போயிருங்கன்றாங்க.
ம் சார், உங்க கருத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
அப்படி தான் நடக்கும்.
நேயர்களே, இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.